ராஜா.
ஏய் பாத்தியாடா, மூன்று திசை ஓடி வந்தோம், நம்முடைய கண்ணுக்கு எந்த காட்சியுமே தெரியவில்லை.
ஓ ஆமாங்க,
நாலாவது திசை சமயத்திலே இந்த சிலையை பாத்தியா?
நாலாவது திசையில சிலையா?
ஆமா பாரு.
ஏதா? ஆ தலைவா, இந்த சிலைகளை சேர்ந்த சிற்பி யாரு?
என்னடா? ஏய் அப்படி சொல்லு.
சிற்பி. அழகான சிலைகள்.
ஆமாண்டா,
சிலை ஒண்ணு ஒண்ணு இருந்தா சிலைக்கு சுவிட்ச் இருக்கும்.
அப்படி என்றால் பார்த்து சொல்லு.
இந்த சிலை சுவிட்ச் எங்க பாரு வர.
ஏய் இது என்ன சொல்லுது?
இந்த சிலை என்ன சொல்லிக்குது?
எப்படி?
இந்த பக்கம் தான் இங்கதான் ஒயிட் ஷாப்பு.
ஆடா பாவி. ஏய்
ஏ காட்டிக்குது போய் சிலை ஸ்ட்ரெயிட்டா.
இப்ப நல்லா சொல்லுது.
இப்ப போனா பிளாக்ல தான் வாங்க முடியுமா?
ஏன் அப்படியா?
கடை சாத்திட்டாங்களாமே. ஆ ஐயோ பாவம், சிலை பாவமோ பாவம்.
இது என்ன பாரு. ஏண்டா என்ன இது?
சிலை
ஏய் இந்த சிலை என்ன சொல்லுது?
இந்த சிலை என்ன சொல்லுது?
எப்படி?
வாங்கோ வந்து வாரிக்கிட்டு போங்கோ, வாங்கோ வந்து வாரிக்கிட்டு போங்க.
என்னது? எது?
திருவண்ணாமலை சொரணா ஸ்டோர்.
டேய் சரவணா சொல்றா பாவி.
சரவணா ஸ்டோரா? ஆஹா, அடா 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 அடா.
இந்த பக்கம் பாரு.
இந்த ஏழு கண்ணி சொல்லுவாங்கல்ல, ஆனா இதுதான் முத கண்ணி.
ஏன் ஏண்டா?
என்ன மாசமாக்குது?
டேய் எவன் செஞ்சாடா அவங்ககிட்ட போய் கேட்கணும்.
ஓ போய் ஏங்கப்பா, பயங்கரமான சிலை.
இது என்ன சொல்லுது? எப்படி?
இந்த சிலை என்ன சொல்லிங்குது?
என்ன சொல்லுது?
எனக்கு அஞ்சு பேர் வந்தா பத்தாது, மொத்த பேர் வாங்க வாயில வாயில போட்டுக்கிறேன்.
பத்தாது அப்படியே கூப்பிட்டு சொல்லு.
ஐயோ பாவம், என்ன அந்த சிலை ரொம்ப சின்னதா இருக்குது.
ஏண்டா இதுக்கு தேவை தாண்டா அது.
ஆ சரிதான், இதோ பார்த்து வரேன்.
போ பாரு,
ஓ கல்லுக்கிற சைஸுக்கு அப்படியே சிலை செஞ்சுக்கிறான் பண்ணுது.
அப்படியே செஞ்சுக்கிறான் பாரு.
சரிதான். பாய் பாய்.
ஏண்டா என்ன பந்து?
ஓ தலையாட்டு பொம்மை ஆட்டி கிடக்குது அது மாட்டுல தள்ளி.
நல்ல பொம்படாது.
ஆ
பயப்படாத பயப்படாத.
என்ன ஒரே சமமாக்குது.
ஏய் அவசரத்துல செஞ்சிருப்பான், விடாத.
ஓ இதை பார்த்து வர. ஆ ஆடா போடா, பாத்தியா சிலை பாத்தியா இல்லையா?
என்ன பார்த்தனே?
சூத்து காட்டு மாறியாத்தான்.
ஆடாங்க ஊத்து காட்டு இல்லையா மேன், நீதான் மாத்திர இப்போ.
என்னைங்க மாத்தினாங்க? சிலையை திருப்புவா அப்படியே விட்டுருவா.
திருப்பி விடு.
தலைவா, எனக்கு ஒரு யோசனை.
எப்படி எப்படி?
இந்த சிலைகள் இங்க எவ்வளவு அழகா இருக்கு, நம்ம கோட்டைக்கு தூக்கி போனா எவ்வளவு அழகா இருக்கும்.
ஆமா டேய் என்னுடைய அண்ணன் பார்த்தா எவ்வளவு பெருமை சொல்லுவது.
விடாத குடி.
விடாத.
ஏய், நாங்க நாங்க கபடி ஆடிக்கிறோம், கபடி ஆடி ஆடிக்கிறோம். ஏய், கபடி ஆடிங்கிறோம். யார் அடி உன் பேர் அடி, சீக்கிரம் கூறடி. யார் அடி நீ?
ஐயா ஐயா, எங்களை யார் என்று கேட்கும் நீங்கள் யார் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
பாதாள கொட்டி ஆளக்கூடிய மாயாசூரன் தம்பி அனலாசூரன் அவனுடைய காவலான் பிலிபிலிகாசூரன்.
ஏண்டா இருபத்தஞ்சு ஆண்டுகளாக என் கூட பணிவிட வேலை செய்தாய், உன்னுடைய பேருக்கு காட்டி என் பெருமையா சொல்லுவே இல்லையே.
ஓ, பேரை சொன்ன வச்சு அப்படியே அலறா பாரு.
அப்படியா? எந்த நாட்டுன்னு கேளு, அவர் பேரு கேளு. போ போ.
கேட்கறேன் கேட்டுறேன். கேட்கற கேள்வி பட்டு பட்டு பதில் சொல்ல. இல்ல அடிக்க ரெடி உங்க அம்மா அரைப்படி மூத்திரம் பெய்வேன். மீதி நாளைக்கு காஞ்சிபுரம் பக்கத்துல பேஞ்சு கிடப்பேன்.
நாலு பாதி மூத்திரம் நடக்கணும்.
ஏய், உன்னுடைய பெயர் பட்டு பட்டு சொல்லு. ஆமா, உன் பேர் என்ன? வாயே திறக்கும், வாயை திறந்தா அவன் தான் வாயை திறக்கும். ஆமா, உன் பேர். ஏய், வாயை திறக்க கூடாது. ஆமா, உன் பேர் என்ன?
ஏய், ஆமாம், உன் பேர் என்ன?
என்ன என் பேரு?
ஆடாங்க, வாயை தரக்கூடாது, கேட்கறதுக்கு மட்டும் தான் பதில்.
என்ன என்ன அடிக்கிறா?
வா அப்படி வாடா.
ஏன் என்ன அடிக்கிறா?
ஏய், ஆமாம், உன் பேர் என்ன?
ஓ, என் பேரு
ஆடாங்க, எதுவுமே பேசக்கூடாது, கேட்கறதுக்கு மட்டும் தான் பதில்.
வானா வானா வானா.
யா. ஏய் ஏய், ஆமா, உன் பேர் என்ன?
சரி, என் பேரு
ஆடாங்க, ஏய், அப்படியே அண்டுதுடா,
ஓ
அப்படியே அண்டுது. துட்டுமா துட்டு
துட்டு போறாங்க.
எப்பா மாரியா, என்ன நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறீங்க?
ஓ, என்னப்பா,
நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறீங்களா நான் கேக்குறேன்.
நாங்க மூடு வந்து அடிச்சுக்குவோம்.
ஆஹா.
ஏடா ஆம்டா முண்டாட்டி நம்ம.
எத்தனையோ முறை சொல்லிக்கிறவங்க
யா யா
பொண்ணுங்க முன்னாடி அடிக்காத, அவளுங்க சீப்பா நினைப்பாளுங்க.
யா சைலன்ஸ். என் பாலா நினைக்க மாட்டாளா? போ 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 போ.
ஒரு மாதத்துக்கு முன்னே கருணாமணி ஆடும்போது ராஜேஷ் வந்தார். இப்போ இந்த சைட்டில் இருக்கிறாரு.
பேரை கேட்டா என்ன ஓரம் அடிக்கிற?
ஐயா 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 ஐயா
ஏய், உன்னை பத்தி நல்லா தெரியும் எனக்கு. அதானா ஐம்பது ரூபாய்க்கு நடி, ஒத்த ஐநூறு ரூபாய்க்கு நடிச்ச ஒத்த பகுல் உங்க மேல பிகுல் ஊத உனக்கு. அதானா கேக்குறது மட்டும் பட்டு பட்டு பத்து இல்ல
ஐயா
அவளை உய்யும் உனக்கு. உன்னுடைய பெயர்
ஐயா, நான் யார் என்று சொன்னா என்ன விட்டுறீங்களா ஐயா?
உரத்துக்கு தான் வந்துக்கிறோம் வழி
என்னதா சொல்றீங்க?
சொல்லு.
என்னங்க, காஞ்சிபுரத்து சிங்காரி கரும்பு வச்ச ஒய்யாரி,
காஞ்சிபுரத்தில் சிங்காரி ஒய்யாரி,
காஞ்சிபுரத்து சிங்காரி கரும்பு வச்ச ஒய்யாரி,
காஞ்சிபுரத்தில் சிங்காரி கரும்பு விற்க ஒய்யாரி.
காஞ்சிபுரத்து சிங்காரி கரும்பு வச்ச ஒய்யாரி, அடப்பாயா மக்கு, அடப்பாயா மக்கு, நீ சக்கரை போட்டு நக்கு, நீ சக்கரை போட்டு நக்கு.
ஓய், அவருடைய பேர் கேட்டியா?
அதுக்கு வந்துக்கிறேன் நான். வந்தா சேர்ந்து பஸ் பூச்சியா போ பேரை மட்டும் கேளாம்.
நேத்துக்கு வந்துருக்கா மீசனில் உள்ளிருந்து ஏன் வந்தா?
போ காஞ்சிபுரத்து சிங்காரி கரும்பு விற்கும் ஒய்யாரி.
ஏண்டா உன் பேர் சொல்லு பார்க்கலாம்.
காஞ்சிபுரத்தில் சிங்காரி கரும்பு விற்க ஒய்யாரி.
அதே பையா மக்கு நீ சக்கரை போட்டு நக்கு, அதே பையா மக்கு நீ சக்கரை போட்டு நக்கு நக்கு நக்கு. போ பேரை கேட்டா என்னடி சொல்லி. ஏய் துணி நல்லா சொரு, நல்லா சொரு, நல்லா சொருடா. என்ன ஓரம் அடிக்கிற? என்ன என்னடி ஓரம் அடிக்கிற? மூஞ்ச பற எப்படி இருக்குதா?
என்னடா
என்ன சுடுகாட்டுல ஏந்து வந்த காட்டேரி மாதிரி இல்ல?
அடப்பாவி,
கண்ணால மூஞ்சி பாத்தியா?
பார்த்தண்டா
என்ன என்னத்த பார்த்த மூஞ்சிய? என்னத்த பார்த்த? என்ன பார்த்த மூஞ்ச ஃபர்ஸ்ட்?
பார்த்தண்டா.
ஏய் மவால, உன்னுடைய பெயர்
டேய் ஊர்வசி வந்து வந்து ஏய் என்னடா
ஊரு ஊசியா உள்ள போதா? வந்து வந்து உள்ள போதா என்ன? வந்து வந்து உள்ள போதா என்ன? ஏய் மவள அடிக்கிற அடி உங்க அம்மா இடம் தர்றதை போடுவீங்க. ஊர்
கலங்காதே
என்னடா புண்ணா? ஏய் படிங்க.
ஊர்வசி, பயப்படாதே. அப்படி சுந்தரி நாட்டி பெருளி, கலங்காதே.
ஏய் ஏய் யாரியா வா கைதாங்க பாப்பு.
என்ன நாங்க பஜனை பாடிக்கிறோம்?
என்ன நீ பதில்
என்ன நாட்டியம்?
என்ன பதில் பாடுகிறா? உன்னுடைய பெயர் ஐயா வா
ஐயா
ஐயா கொய்யா உய்யா.
ஐயா போய். ஏய் கையில் காட்டாதடா. ஐயா கொய்யா நீ. ஏய் பையன் திருப்பி திருப்பி திருப்பி
திருவிழக்க சொல்றா. ஐயா
பேரு சொல்ற பேரு கூப்பிடுற. ஏய் ஏய் என்ன நீச்சல் அடிக்கிற? என்ன நீ மவள பையன்?
ஐயா, நான் யாரும் தெரியவில்லையா?
ஆ
நான் தான் தேவலோகத்தில் தேவசபையில் தேவேந்திர முன்னாடி நாட்டுப்பட பெண் பேர் அரம்பை.
ஆ ஆ
ஏம்பா மாறு மாறு, உங்க வீட்டுல இருந்து உனக்கு போன் வந்துக்குதுப்பா.
ஓ யாரு வீட்டுல நான் சார்ஜர் போட்டு வந்தா எங்க சம்சாரம் தான் பண்ணுறது.
உங்க வீட்டுல இருந்து.
என்ன என்னத்துக்கு பண்றா தெரியல. போனேன் ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு. ஹலோ, ஆ சொல்றேன் பெருமனை சுத்திய நான் எங்க தான் அவலூர்பேட்டை பக்கத்தில் தான் ஆடிங்கிறேன் ஆட்டோன்னா. ஆ நல்லா உட்காந்து பார்க்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழகான ஊர் தான். சாப்பாடா? ஆ சாப்பாடு எந்த குறையும் கிடையாதும்மா. ஆ மழையா? இல்லை மழை ஒன்றும் இல்லை. ஆ மழை வந்தால் நாங்கள் பணத்தை வாங்கி வீட்டுக்கு வந்துருப்போம். இல்லை மழை கிடையாது. ஆ ஐயோ எப்போ? ஆ வரும்போது கேள்வி தொங்கல் போடுவது மூஞ்சி காலை கிளப்பி விஷயா. இப்போ என்னால் வர முடியாது, நான் ஏழு மணிக்கு தான் வருவேன். ஆ அழகாக உட்காந்து நாடகம் பார்க்குறாங்க. நீ என்ன பண்ணுற, பெரிய பையன் இட்டுக்குன்னு பத்து பானை வாங்கின்னு நீ ஆளு கிளம்பு. நீ சாப்பாடு நம்ம செஞ்சு போடணுமா அவங்க செஞ்சு போடணுமா? சாப்பாடு நம்ம செஞ்சு போகிற மாதிரி இருந்தால் மீதி சாப்பாடு வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துரு. நம்ம புளி ஊற்றி காய்ச்சி சாப்பிட்டுக்கலாம் ஒரு வாரத்துக்கு. ஏங்க சாவு போய் வந்திருக்கேன். வாயில வைக்காத வைக்காத வாயில தான் வைக்கிறேன். நீ ஏன் வாயை காட்டுற? ஏய், தேவலோகத்து நாட்டியமான பெண் ரம்பா ஊர்வசி, உங்களுக்கு இங்க என்ன வேலை?
ஆமா ஐயா, அந்த பாதாள கோட்டால கூடிய மாயாசுரன் அந்த ஈஸ்வரர் கோயில் தவம் செய்து கொண்டிருக்கிறான். அந்த ஈஸ்வரன் வந்து தவத்தை கொடுத்து விட்டால் தேவலோக தாபத்து தேவலோக யாபத்து, ஆகையால் தான் தவத்தை கெடுக்கும் என்று தேவலோகத்தை பறந்து விரிந்து வந்திருக்கின்றேன்.
ஏய், பாதாள கொட்டி ஆளக்கூடிய மாயாசுரன் யார் தெரியுமா? என்னுடைய தலைவன் மாயாசுரன் அவர்கள். அந்த ஈஸ்வரர் தவருக்கு நேரத்தில் தவத்தை கிடைக்க வந்தாயே, அந்த தேவேந்திர பேடி போய் அவனுக்கு நேருக்கு நேரு மோத முடியாமல் நாட்டி பணிகள் அனுப்பி என்னுடைய தலைவனை தவத்தை கிடைக்க உங்கள் அனுப்பியிருக்கிறார்.
ஆமா,
சரி, வந்தது வந்ததுங்க. தேவலோகத்தில் ஆடி நாட்டத்தை நீங்கள் ஆட வேண்டும். அதை கண்டு என்னுடைய தலைவன் ரசிக்க வேண்டும்.
அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம்.
அபச்சாரம் ஓத்தாண்டி விபச்சாரம்.
ஹரிஹரி கோவிந்தா
அரிகாரி அங்க போட்டாங்கல்ல கோழிக்கறி.
நாராயணா ஆண்டவா
நாராயணா உங்க அம்மால புடிச்சுக்கின்னு பீராயணா குச்சி விட்டு நோண்டவா.
ஆண்டவா
ஏய், நாட்டியம் ஆட முடியுமா முடியாதா?
நாட்டியம் ஐயா, நான் தேவலோகத்தில் மட்டும்தான் தேவேந்திர முன்னாடி இந்த அரம்பை நாட்டு மாட தவிர கண்டெடுத்து நாட்டு மாட முடியாது. நான் தேவலோகத்தில் தான் நாட்டு மாடுவேன். எப்படி ஆடுவேன்? தக்க திம் தக்க திம் தக்க திம் தலாங்கட்டும் தலாங்கட்டும் தைத்தை தைத்தை தைத்தை
காலு ஒச்சிக்குமா எங்க அண்ணா காலு. ஏய், உயிரோட போனா ஒருத்த நாட்டி மாடும் இல்ல, பகுலும் கொத்தா பிகுலு ஊத்தும்.
நான் தேவலோகத்தில் தான் அப்படி வரும், நாட்டியம் வரும். இங்கு வர முடியாது.
யார் வராங்க?
அபிநய காட்டி நாட்டியம் ஆடுவேன்.
தலைவா, மயிலே மயிலே இறகு போடனா போடுமா?
என்னடா அது எப்படி போடும்?
போடாது.
ஆமா, என்ன சொல்ற?
ஏன்னா அதுக்கு தமிழ் தெரியாது. நம்ம தான் மயிரை பிடிச்சி புடங்கணும்.
எங்க போய் பிடிக்கலாம்? எங்க போய்
மயிரை இப்போ நம்ம புடிங்க ஆகிறப்போ.
போனி?
ஆம்பளை ஐயோ ஆம்பளை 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 ஆம்பளை.
ஐயா பொம்பளை, ஐயா பொம்பளை, பொம்பளை பொம்பளை பொம்பளை. ஓரம் கட்டுறாங்க பாருங்க. ஏய், நீங்கெல்லாம் யார்?
டேய், எங்களை யாருன்னு கேக்குறியே? முதல்ல நீ யாரு? நீங்க இருவரும்
பாதாள கோட்டை ஆளக்கூடிய மாயாசுர தம்பி அருணாசுரன், அவனுடைய காவலன் சூனா பானா வானா.
ஏண்ட? டேய், எங்களை வழிமடக்க காரணம் என்ன?
எது உங்களுடைய பெயர்?
காரணம் என்ன? பேரு சொன்ன விட்டுறிய.
சீக்கிரம் சொல்லு.
டேய், நல்லா கேட்டுக்கடா குட்டி.
ஓ
டேய், அண்ணாண்ட என்னண்ட ஆறு, நடுவுல நிக்குது தேரு, கையில குடுற நூறு, அப்புறம் சொல்றா பொட்டை என் பேரு.
கேட்டியாவுல
ஏமாந்தா நம்மளை பொட்டி ஆகிட்டு போடுவாங்க.
எப்படியா?
நான் என்ன நாடகமே வேணான்றேன்.
ஏன்?
நம்ம பாம்பே போயிடலாம், ஆபரேஷன் பண்ணோம்.
எதுக்காக? ஏய் போடா.
சூப்பர் பெயர்.
என்ன அப்படியா?
அண்ணாண்டு இன்னாண்டு ஆறு, நடுவுல நிக்குது தேரு, கையில கொடு நூறு, அப்புறம் சொல்ற பொட்டை என் பேரு.
சரி
நான் சொல்ல அவசரம்.
சும்மா விட்டியா?
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
ஏண்டா இவளை எங்க பார்த்தா போலக்குது?
பார்த்திருப்பேன்.
எங்க
பால் வேலை முட்டை போடுற ஆயம்மா. அந்த பால் வேலை முட்டை எவ்வளவு சைஸ் இருக்குதோ அவ்வளவு சைஸ் இருக்கிறப்ப ஓ கேக்குறேன்.
ஏய் ஏய், அவள் என்ன கேளு கேளு.
என்னடா எலி பிடிக்கிற பசங்களா? என்ன பார்த்தா பாலையில முட்டை போற ஆயமா மாதிரி இருக்குது. ஏதா கேளு. ஏமா என்ன பார்த்தா பாலையில முட்டை போற ஆயமா மாதிரி இருக்குது. இவங்களை பார்த்தா எப்படி இருக்குது?
சப்போர்ட் பத்தியா? ஆமாவா இல்லையா? முட்டை போற ஆயமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா?
என்னடா
இந்த யார் எலி பிடிக்கிறது?
நீ எலி பிடிக்கிறவா உன் பின்னாடியே பையத்துக்குன்னு திரியிற வேண்டாம்.
ஏய் ஏய் தெரியாத சொல்லு.
தலைவா, நானாவது ஒரு வீரமா போய் எலி பிடிக்கிறேன்.
ஏன் பிடிப்ப?
பயிர்.
அவளை
ஏய், உன்னுடைய பெயர்?
என் பேரு என் பேரு தெரியாது போட்ட.
டேய் வாடா டேய்.
ஏய் ஏய் ஏய்
என் பேரு என் பேரு தெரியாது போடா.
சொல்லு சொல்லு. சும்மா விட்டாவல.
சரி போ. நெக்ஸ்ட்.
என்ன மல்லாட்ட கோழிக்கு அச்சிய போட்டுங்கிற? ஏய், உன்னுடைய பெயர்
சொல்லவா சொல்லவா?
நீ கொஞ்சம் உள்ளவா உள்ளவா.
உள்ள போய் என்ன பண்ண நம்ம ரெண்டு பேரும்?
ஒண்ணுக்கு பொறுத்து. ஏய், உன்னுடைய பெயர்?
என்னோட பெயர் தான் அழக சுந்தரிடா.
அப்படி முன்ன போ. என்ன பேரு?
அழக சுந்தரிடா.
அழகு சுந்தரி. நீ முன்ன பண்ண பாத்துக்கிற.
ஏன்டா நான் தான் அழக சுந்தரி.
யாரு?
என்னை விட அழகு யாருன்னா வேணுமா இங்க சொல்லி பார்க்கலாம்.
உங்க காலில் இருக்கிற
எங்க தாத்தாடா.
சைட்டு சைட் அடிக்கிறியா?
அப்படி அப்படி சொல்லு பத்தியா கதையா? ஆ, என்ன வயசு எனக்கு சவுண்டு போய் ஆகுது.
ஆ, அப்புறம் என்ன? அப்புறம் ஏன் முறைச்சு முறைச்சு பாக்குற?
ஆனா போச்சு.
அப்புறம் ஏன் முறைச்சு முறைச்சு பாக்குற? ஏய், அழகு சுந்தரி பாத்துக்கிற.
நான் தான் அழக சுந்தரி.
செத்துல நான் அதை கூட. அழகு சுந்தரி நீ ஓரமா போ.
ஆமா.
ஏய், உன்னுடைய பெயர்?
என் பேர் இந்த தேவலோகத்தில் நாட்டியம் ஆடக்கூடிய பெண்களின் ஒருவள். என் பேரோ திலோத்தமை.
என்னடா?
என்னடா சொல்லு.
ப்ளீஸ் கம். அவ பேர் தான் திலா திம்மியம்.
என்ன திம்மா மூதேவி சும்மா விடுற.
ஏய் வா வாடிங்க.
ஏய் என்ன வாடி போட்டு கூப்பிடுறீங்களே?
உன்னுடைய பெயர்?
டேய், தேவலோகத்தில் நாட்டியம் ஆடக்கூடிய நங்கைகளில் ஒருவள்.
ஓ
என் பேரோ மேனகை.
கேட்டியா?
கேட்ட சொல்லு.
இவ பேர் தான் மேல இருக்கிற காயம் புளியாங்காய்.
எந்த காய்? ஆடாக
தேவலோகத்து நாட்டியமான பெண்கள் ரம்பா, உருவசி, மேனகா, திலோத்தமா, அழகு சுந்தரி, மூணு பேர் நீங்க இப்ப நாட்டியம் ஆட வேண்டும்.
ஆமா, யாரு?
நீங்களே தான்.
நாங்க நாட்டியம் இங்க ஆட வேண்டும். டேய், தேவலோகத்தில் மட்டும்தான் எங்க கை கால் ஆடும். கண்ட முன்னாடி ஆட முடியாது. வந்த வழி பார்த்துட்டு போங்கட.
எவ்வளோ ஆனோம் பத்தியா அவளுக்கு
தலைவா வா இங்க. நம்மளை பார்த்து கண்டவங்க விடாத, புட்டியாவால சாட்டை கொண்டு வேட்டையாடு.
சொன்னா பத்தியாவா? விடலாமா? அப்படியா?
அந்த பாட்டு பாடு.
எது
ஏரிக்கார மேல கொந்தாணி, யாருக்கு போட்ட முந்தாணி, அது வேணாம், அதே பாட்டு.
வேற எது வேணாவா? ஏய் போ போ.
தலைவா அத பாட்டு.
ஏய்
ஏரிக்கார மேல கொந்தாணி.
ஏய் வேற எதுனா பாடுற போ.
வேணாம் பாடு.
இதே பாடுற போ.
ஆ தலைவா, ஏரிக்கார மேல கொந்தாணி,
ஏய் ஆடாங்க அம்மா சாரி போடா.
அந்த பாட்டே பாடு.
ஆடாங்க போடா. ஏய்
ஏரிக்கார மேல கொந்தாணி.
ஏய் நாட்டு ஆட முடியுமா முடியாதா?
ஐயா, நீங்க எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் நாட்டியம் ஆட முடியாது, ஆட முடியாது, ஆட முடியாதுற முடியாது.
ஆட முடியாது ஐயா. நாட்டு ஆட முடியாதா? அச்சா முன்னாடி.
அட பாவி, ஏன் இந்த நிலைமை, எதற்கிந்த கொடுமை?